ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் 25. வீட்டிற்கு வந்ததும் கன்யா ஆரம்பித்து விட்டாள். அது என்ன, மாமியார் தானே வயசில் பெரியவங்க, அவங்க கொடுக்கணும் இல்லையா? இந்த வீட்டுக்கு முதலில் கல்யாணமாகி வந்தவள் நான், அப்போ நான் தான் கொடுக்கணும். இரண்டுமே இல்லாமல் நேற்று வந்தவ எப்படி கொடுக்கலாம்? ஏன் மாமா, உங்கள் பொண்டாட்டியை தானே அவமானப்படுத்தினாங்க, பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தீங்க? இது எங்கள் மண்டகப்படி, எங்கள் வீட்டு விஷயம், இதில் நீங்கள் யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்ல வேண்டியது தானே என்று கன்யா சொல்ல, ஆமாப்பா நீங்கள் அப்படித்தான் சொல்லி இருக்கணும் என்று தஸ்வினும் சொல்ல, இதை எதிர்பார்க்காத மொத்த குடும்பமும் அவனை ஆச்சரியமாக பார்க்க சித்தார்த் யோசனையாக பார்த்தான். என்னடா நீயும் இப்படி சொல்ற என்று முருகவேல் சொல்ல, ஆமாப்பா, ஆனால் இப்போ சொல்லக்கூடாது. 40 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் தம்பி தங்கவேலுக்கிட்ட சொல்லி இருக்கணும், எனக்கு பொண்டாட்டி இல்லை, நீயும் உன் வம்சாவளியும் மண்டகப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி விலகி இருக்கணும். ஏன்னா அம்மாவும் கன்யாவும் அதைத்தான் இப்போ உங்களை செய்ய சொல்கிறாங்க என்றான். அதை சொல்லு ஏமா, இத்தனை வருடம் அவங்க விட்டதே பெரிய விஷயம். நீ சொன்ன மாதிரி இந்த குடும்பத்தில் பெரியவங்க அப்படின்னா அது என் அப்பாவுடைய ரெண்டாம் தாரத்து மகன் தங்கவேல் தான். அவர் மனைவி தான் கல்யாணியை விட மூத்தவங்க. முதலில் கல்யாணமாகி வந்ததும் அவங்க தான். அப்போ இதை அவங்க தானே செய்யணும், செஞ்சிருக்கணும். இத்தனை வருஷமாக கல்யாணி செய்யும்போது அவங்க பேசாமல் இருக்க ஒரே காரணம் சித்தார்த்துக்கு மனைவி இல்லை என்றுதான். கோவிலின் நடைமுறைகள் உனக்கு தெரியலை. நம்ம கோவிலில் பாரம்பரியமாக ஒரு வழக்கம் உண்டு. முதல் தாரம் உயிரோடு இருக்கும்போது அவங்க அனுமதியோடு இன்னொரு கல்யாணம் பண்ணினாலும் சரி, முதல் தாரம் இறந்த பிறகு பண்ணினாலும் சரி, கோவில் முறைகளை மூத்த தாரத்து மகன்தான் செய்யணும். அதுவும் மூத்தவனுக்கு மட்டும்தான், அந்த மூத்தவனுக்கும் அவன் மனைவிக்கு மட்டும்தான் அந்த உரிமை. என் மனைவி என்பதால் இத்தனை நாள் கல்யாணி செய்தப்ப பேசாம இருந்தாங்க. அதுவே கல்யாணியும் சித்தார்த்த மனைவியும் இல்லை என்றால் கூட அந்த உரிமை உனக்கு வராது. இதுதான் காலம் காலமாக கடைபிடித்து வரும் பழக்கம். முதல் மனைவிக்கும் அவளுடைய மூத்த மகனுக்கும் மட்டும்தான் இங்கே உரிமை என்றார். இப்ப என்ன, நான் ரெண்டாம் தாரம்னு மருமக முன்னாடி சொல்லி காட்டுறீங்களா? இதுல சொல்லி காட்ட என்ன இருக்கு? எல்லாம் தெரிஞ்சுதானே நீயும் உன் மருமகளும் இந்த வீட்டுக்கு வந்தீங்க என்றார். கல்யாணியும் கன்யாவும் நியந்தனாவை முறைத்து பார்த்தபடி சென்றார்கள். அவர்களின் கண்களில் இருந்த கண்களில் இருந்த கோபமும் வன்மமும் நன்மை செய்யாது, நம்மை என்ன செய்யும் என்று சித்தார்த்து பேசாமல் இருந்து விட்டான். இந்த தட்டை தூக்கி கொடுக்கிறதுக்கு பரம்பரையெல்லாம் ஏன் இழுக்கணும் என்று சாதாரணமாக நியந்தனா நினைத்தாள். ஆனால் இவர்கள் இருவரால் அவள் படப்போகும் கஷ்டத்தை சொல்லி மாள முடியாது. அனைவரும் போய்விட அதன் பிறகு கல்யாணியும் கன்யாவும் நியந்தனாவை பார்க்கும் போதெல்லாம் திட்டினார்கள். தட்டி போட்ட ராட்டிக்கு திருப்பி போட வக்கத்தவ, ரேசன் அரிசி கஞ்சிக்கே வழியில்லாதவ, இவையெல்லாம் எனக்கு சரிசமமாக நிற்க முடியுமா? எல்லாம் இந்த சொந்தக்காரங்க என் மேலே உள்ள கடுப்புல இன்னைக்கு வந்த சிறுக்கி தலையில தலப்பா கட்டுறாளுக என்று கல்யாணி திட்டினார். என்னமோ பிச்சைக்காரி முதல் என்னமோ சொல்லுவாங்களே, பிச்சைக்காரி கழுத்துல பட்டத்து யானை மாலையை போட்டதால அந்த பிச்சைக்காரி ராணி ஆகிட்டா அப்படின்னு. உண்மையிலேயே ராணியா இருக்கும் நாங்க பார்த்துக்கிட்டு இருப்போமா என்ன? பார்த்துக்கிட்டே இரு, கூடிய சீக்கிரம் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தலை நான் கன்யா இல்லைடி. எவ்வளவு திருமுறு இருந்தா நீ இப்படி பண்ணி இருப்ப. நானும் என் மாமியாரும் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டோம். இல்லைன்னா உன்னை கோவிலுக்கே வரவிடாம பண்ணி இருப்போம் தெரியுமா? நாங்கள் இதை மறந்து தொலைச்சிட்டோம். இரு, இனி ஒரு நாளும் நீ கோவில் மண்டகப்படிக்கு வரவே முடியாது, வர விடமாட்டேன் என்றாள் கன்யா. இதோ பாருங்க, உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு விஷயம் இருக்கும்னு தெரியாதோ அப்படித்தான் நானும். எனக்கும் இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. பெரியவங்க சொன்னாங்க, செஞ்சேன், அவ்வளவுதான். எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட கேளுங்க. சும்மா என்ன கத்தி ஒன்றும் ஆக போறது இல்லை. அடுத்த வருஷம் நீங்களே செய்யுங்க, யார் வேண்டாம்னா? நான் ஒன்றும் இந்த குடும்பத்தில் நான் தான் வசதி வாய்ப்பு அப்படின்னோ எனக்கு தலப்பா கட்டுங்கன்னோ நான் ஆசைப்படுறது கிடையாது, சரியா? ஆசைப்படுற நீங்களே அதையெல்லாம் செஞ்சுக்குங்க. என்னடி தெனாவட்டா பேசுறியா? பேசு பேசு, எத்தனை நாளைக்கு உன் ஆட்டம் இங்கே செல்லுதுன்னு நானும் பார்க்கத்தானே போகிறோம். கூடிய சீக்கிரம் உன்னை பல் பிடுங்கின பாம்பா மாற்றி உன்னை அடிச்சே கொல்றேன். நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருடி என்றாள் கன்யா. கடவுள் பல நேரங்களில் கெட்டவர்களுக்குத்தான் அதிகம் அள்ளி கொடுப்பார். அப்படித்தான் கல்யாணிக்கும் கன்யாவுக்கும் கடவுள் எல்லா சந்தர்ப்பங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். திருவிழா முடிந்து நாத்தனார்கள் சீர்வாங்கி கொண்டு குடும்பத்தோடு ஊருக்கு சென்று விட்டார்கள். அதன் பிறகு சில நேரம் நியந்தனா கணவனிடம் அம்மா வீட்டிற்கு போய் வர்றேன் என்றபோது, அதுதான் ஃபோனில் பேசுறியே, அப்புறம் என்ன, அப்புறம் போகலாம் என்று சொல்லிவிட்டான். உண்மையில் இவள் போய்விட்டால் அந்த வீட்டிற்குள் வரக்கூட அவனுக்கு பிடிக்கலை. இத்தனை வருடங்களில் பழகியதுதான் தனிமை. ஆனால் அதைவிட இப்போது பழகிய இவளின் வாசமும் உறவும் தேடலும் அவனுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவனுக்கு தெரியும், திருவிழாவிற்கு பிறகு கல்யாணியும் கன்யாவும் அவளை திட்டி தீர்ப்பதும் சாபம் விடுவதும் எல்லாமே அவனுக்கு தெரியும். தெரிந்தும் அவன் அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. அதற்கு காரணம் அப்பா தம்பி மேல் உள்ள பாசம் மட்டும் இல்லை, ஒரு அலட்சியம். பொட்டக்கோழி கூவி என்னைக்கு விடிஞ்சிருக்கு? இவர்கள் வீட்டுக்குள் திட்டுவதால் பெரிதாக என்ன நடக்கப் போகுது? நியந்தனா பொறுமையாக போய்விடுகிறாள். அவனுக்கு அது நிம்மதியை கொடுத்தது. வீட்டில் மற்ற இரண்டு பெண்களும் இப்படி வீண் வம்பு இழுக்கும் போது இவள் இத்தனை அமைதியா பட்டும் படாமல் அப்பப்ப அவர்களை எதிர்த்து பேசிக்கொண்டு இருந்தாலும் தன்னிடம் குற்றம் குறை புகார் என்று சொல்லிக்கொண்டு கண்ணை கசக்கிக் கொண்டு வரலை. அவளே அவர்களை சமாளிக்கிறாள். பிறகு என்ன என்றுதான் அலட்சியமாக விட்டுவிட்டான். அன்று மாலை 5 மணி இருக்கும். அந்த ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணியிடத்தில் அன்று நடந்த வேலைகளை அவன் பார்வையிட்டு கொண்டே இருந்தான். அப்போது அவன் மட்டும் சற்று தள்ளி சென்று எதையோ பார்த்து கொண்டு நின்றபோது யாரோ ஒரு பள்ளிக்கூடம் படிக்கும் பெண் பின்னால் அந்த பழைய சைக்கிளில் புத்தகப்பை இருந்தது. பள்ளிக்கூட சீருடை பழையது. அது அரசாங்க பள்ளிக்கூட சீருடை என்று பார்த்ததுமே தெரிந்தது. அந்த பெண் அவனை நெருங்க அப்போதுதான் அவளை பார்த்த சித்தார்த், ஏய், இங்கேயெல்லாம் வரக்கூடாது, வேலை நடக்கிற இடம், ஏதாவது கல் கடப்பாறை இரும்பு சாமான் எல்லாம் கிடக்கும், தவறி விழுந்தா போச்சு, ஆபத்தான இடம், இங்கே யாரை தேடி வந்தாய் என்று அவன் கேட்க அந்த பெண் விழித்தாள். யாருமா நீ என்று அவன் அதட்ட அவளுக்கு அழுகை வெடித்தது. பயந்து கொண்டே, இதை மட்டும் அக்கா கிட்ட கொடுத்துருங்க என்று தன் பள்ளியில் அரசாங்கம் கொடுத்த ஜாமெண்ட்ரி பாக்ஸை திறந்து அதற்குள் இருந்த சின்ன பொட்டலத்தையும் சற்று வாடிய கதம்பத்தையும் அவள் கொடுக்க ஒரு நிமிடம் அவன் அவளை புரியாமல் பார்க்க, தனா அக்கா கிட்ட கொடுத்துருங்க, இன்னைக்கு அம்மன் கோவிலில் நான் தான் அவ அக்காவுக்காக எல்லா வேலையும் செஞ்சிட்டேன்னு சொல்லிடுங்க, அப்பத்தான் அதுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். அம்மா அக்கா கிட்ட தினமும் பேசுவாங்க, அம்மா அக்கா கிட்ட தினமும் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க, அதனால தான் நீங்கள் நேற்று இங்கே வந்தப்ப பார்த்தேன், அதுதான் பிரசாதம் கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன் என்றாள். அப்பத்தான் சித்தார்த்துக்கு மண்டையில் விளக்கெரிய, நீ நியந்தனாவோட தங்கையா என்றான். அவள் முகம் கொள்ளா பூரிப்புடன் ம் ம் என்று தலையாட்டினாள். சிறு பெண் என்றாலும் வயசு பெண் எனவே சரி கொடு என்று வாங்கியவன், இனிமே இப்படி வேலை நடக்கிற இடத்துக்கெல்லாம் வரக்கூடாது, உன் அக்காவை பார்க்கணும்னா வீட்டுக்கு வர வேண்டியது தானே என்று அவன் சொல்ல அவள் பதிலே சொல்லலை. வாரேன் என்று போய்விட்டாள்.
அவனும் அவளைத்தான் பார்த்தான். பெண் நன்றாக இருந்தாலும் வறுமை அவளை பார்த்ததுமே தெரிந்தது. பெருமூச்சு விட்டான். பிறகு அவன் கவனம் வேலையில் சென்றது. இரவில் வீட்டிற்கு வந்து குளித்துவிட்டு சாப்பிட்டவன் போனை பழைய சட்டையில் இருந்து எடுத்தப்பத்தான் அந்த விபூதி பொட்டலமும் கதம்பமும் வர ஞாபகம் வர அப்போதுதான் அதை எடுத்து இந்தா உன் தங்கச்சி கொடுத்தா என்று நியந்தனாவிடம் கொடுக்க அதை வாங்கி பார்த்தவள் அந்த பூவை கண்களில் ஒற்றி தன் மாங்கல்யத்தில் வைத்து கொண்டாள். சிந்தனா உங்களை எங்கே பார்த்தா என்று கேட்க அவன் சொன்னான். அவள் முகம் அப்படியே தாமரையாய் மலர்ந்து போனது. Thanks, ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு காலையில இருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. பரவாயில்லையே, சிந்துக்குட்டி இப்ப ரொம்ப பெரிய மனுஷியா ஆகிட்டா போல என்று அவள் உடனே தன் போனை எடுத்து அந்த நேரத்தில் அடிக்க போனை தன் தங்கை தான் எடுக்கிறாள் என்றதும் இச் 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 என்று போனில் ஒரே முத்த மழை. அக்கா போதும் போதும், நான் மாமா இல்லை, பாவம், நான் என்னை விட்டுடு என்றாள் சிந்தனா. போடி வாளு, ரொம்ப thanks D. அம்மா கிட்ட இதை நீங்கள் செய்யுங்க என்று சொல்ல முடியாது. அவங்க உடல்நிலை பற்றித்தான் நமக்கு தெரியுமே. உன்கிட்டையும் சொல்ல முடியாது, ஏன்னா நீ சின்ன பொண்ணு, உன்னால் செய்ய முடியாது. அதுதான் இன்னைக்கு பூரா மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அம்மா கிட்ட கூட சொல்ல முடியலை இதை. ஆமாம், காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லும்போது கூட ஏண்டி நீ இதை சொல்லலை என்று அவள் கேட்க, அதுவா அப்ப சொன்னா சஸ்பென்ஸ் போயிடுமே, அப்புறம் பிரசாதம் கிடைக்கலைன்னு நீ வருத்தப்படுவ. கடந்த ஒரு மாதமா மாமா சாயந்தரம் 5 மணிக்கு நான் ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சு வரும்போது அங்கே நிற்பாரு, பார்த்துருக்கேன். அதுதான் இன்னைக்கு மாமாவை பார்த்து கொடுத்தேன். என்னோட பர்த்டே கிஃப்ட் எப்படி சும்மா அதிருதில்ல என்று சிந்தனா சொல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா செய்யும் அரிசி பாயாசம் மிஸ்ஸிங் என்றாலும் இது பரம திருப்தி. உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குமேடி என்று தாயாய் அவள் பரிதவிப்புடன் கேட்க, ஆமாக்கா, எப்படித்தான் நீ செஞ்சியோ, ஆனால் அப்பா என் கூட உதவிக்கு வந்தாரு. என்னடி சொல்ற? ஆமா, அம்மா அப்பாவுக்கு தெரியும், உன்கிட்ட நான் தான் சொல்வேன்னு சொன்னதால அவங்க ரெண்டு பேரும் உன்கிட்ட சொல்லலை. மாமா இப்பத்தான் வந்தாங்களாக்கா? நான் நீ ஃபோன் பண்ணுவாயின்னு தான் தூங்காம படிச்சுக்கிட்டு இருந்தேன் என்றாள். ரொம்ப ரொம்ப thanks D, இந்த வருஷ பிறந்த நாளில் எனக்கு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்ட. போ போய் தூங்கு. சந்தனா உனக்கு ஃபோன் பண்ணினாளா? இல்லைடு, விடு பாவம், அவ கர்ப்பமா இருக்கா, அவளுக்கு எத்தனை கஷ்டம் இருக்கோ நமக்கு என்ன தெரியும். நல்லா சப்ப கட்டு கட்டுற, வளகாப்பு வைக்கணும்னு சண்டை போட மட்டும் முடியுதாக்கும், இது முடியாதா? சின்ன குட்டி, அப்படி பேசக்கூடாது. நம்ம வீட்டுக்கு உனக்கு பிறகு ஒரு குட்டி வாண்டு வரப்போகுது, நமக்கு அது எவ்வளவு சந்தோஷம். அதை நமக்கு சந்தனா தானே கொடுக்குறா, அதனால் அவளை கோவிச்சுக்காதேடி. இப்போ படுத்து தூங்கு, குட் நைட் என்றாள்.